ஆன்மீக அன்பர்களுக்கு காலை வணக்கங்கள் மற்றும் அனைவருக்கும் சுதந்திர வாழ்த்துக்கள். இன்று குரோதி தமிழிடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை. இன்று அரசு விடுமுறை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து ஒன்று பாஞ்சு வரை. மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மூணு மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஏழு நாலு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பத்து முப்பது வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய அமிர்த யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். கரணம் இன்று காலை ஏழு நாலு வரை கரசை, பின்பு மாலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை பத்து முப்பது வரை பரணி, பின்பு கார்த்திகை சந்திராசிரமம். இந்த நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மனசில் இருந்த சில கவலைகள்லாம் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது. உங்களுக்கு குடும்பத்துக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் குடும்பத்துக்கு ஒரு மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு வெளியே வட்டாரத்தில் உள்ளவங்களாம் கொஞ்சம் உங்களை நாடி வரக்கூடிய உங்களுடைய தொழிலையும் உள்ளது பிஸ்னஸ்லையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொழி தேர்வுலாம் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. விலகிச் சென்றவங்களாம் திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமையுது. இருக்கின்ற முயற்சி எல்லாமே கொஞ்சம் அனுகூலமாகவும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மேஷ ராசி அன்பர்களுக்கு. அடுத்து ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தா இன்று உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளும் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் இருக்கின்ற முடிவுகளை கொஞ்சம் யோசித்து கலந்து ஆலோசித்து முடிவு பண்ணுங்க. நீங்கள் கூட்டு வியாபாரத்தை கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகுது. அலைச்சல் அதிகரித்தால் அதை கேட்ட ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். அதனால் பணிகளை வந்து கொஞ்சம் அமைதியாக உங்கள் பணியை பண்ணுங்கள். யார்கிட்டையும் உங்களுடைய பணியை ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி சக ஊழியர்கிட்டையும் தேவையான விஷயங்களை கலந்து பேசுவதே கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக நடந்து கொள்ளுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டெல்லாம் சில துறையில் உள்ளவங்களாம் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மை ஏற்றக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு இந்த மொத்தமாக தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு.
அடுத்து மிதுனராசின்னு பார்த்தா நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய உடன் பிறந்தவங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருக்க போகிறாங்க. உங்களுக்கு இந்த வர்த்தக முதலீடெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அந்த முதலீடு இந்த ட்ரேடிங் பண்ணுறாங்களா, ஆன்லைன் ட்ரேடிங் பங்குச்சீட்டுலாம் கொஞ்சம் ஆலோசனை துறை சார்ந்த ஆலோசனை பெற்று முதலீடு பண்ணுங்க. நீங்கள் கணவன் மனைவியுடைய கொஞ்சம் நெருக்கங்கள் அதிகரிக்க போகுதா, பிரச்சனை தான் விட்டு கொடுத்து பேசுவதும் விட்டு கொடுத்து நல்லது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் திருடு போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நாளில் இருக்க போகுது. உங்களுக்கு மனதில் ஒரு தன்னம்பிக்கையும் எதையும் செய்யக்கூடிய தைரியம் இருக்கின்ற காரணத்தால் எடுக்கின்ற செயல்களை கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அனைவரும் மத்தியிலும் கொஞ்சம் பாராட்ட பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. அது கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு கால்நடை மீதான கொஞ்சம் ஆர்வம் அதிகம். விவசாயம் என்பது கொஞ்சம் கால்நடை வளர்ப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் போதும் கால்நடை அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கிற காரணத்தால் உங்களுடைய விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போதும் உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள்லாம் போய் முதலீடு செய்வதற்கான முயற்சி பண்ணுங்கள், முதலீடெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எட்லி சனி பகவான் இருக்காத கொஞ்சம் உங்களுடைய செலவுகளை பார்த்து செய்யுங்க. முதலீடு செய்யும்போது பார்த்து முதலீடு செய்யுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நல்லது உங்களுக்கு. யார் எதிர்பார்த்து சில உதவிகள்லாம் கிடைத்தாலும் கொஞ்சம் ஒரு தடை தாமதம் இந்த உதவிகள்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. மாணவர்கள்லாம் கொஞ்சம் கல்வியில் ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட விஷயங்கள் மனசில் ஒரு கவலை கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதால உங்களுடைய எதிர்பார்ப்புலாம் கொஞ்சம் காலதாமதம் நிறைவேறக்கூடிய நாளாக என்று அமைகிறது. இருந்தாலும் ஒரு மனதுக்கு நிறைந்த நாளாகவே என்று உங்களுக்கு இருக்க போகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் ஏழு சனி பகவான் இருக்கிறனால வாக்குறுதி நிறைவேற்ற முடியுமா முடியாதான்னு நீங்கள் முதல்ல யோசிச்சுட்டு வாக்குறுதி கொடுங்க. வாக்குறுதி கொடுத்துட்டு பின்னால் வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு போராடணும் போராடணும். கொஞ்சம் அதனால் மனதுக்கு கொஞ்சம் கஷ்டமும் வேதனையும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருக்கமானவர் மூலம் சில ஒரு மாற்றங்களை ஏற்படக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. அதே மாதிரி சுபகாரியம் சம்பந்தமான சில பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொண்டால் சுபகாரியம் கண்டிப்பாக சிறப்பாக முடியக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக விட்டு செல்லக்கூடிய நாளாக இருக்கிறதால கொஞ்சம் பொறுமை நிறைந்த நாளாக இருக்கிறது என்று உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா கொஞ்சம் வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த கல்வியில் இருந்தால் மந்த நிலை சோம்பேறித்தனம் எல்லாம் கொஞ்சம் நீங்கி நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஒரு நிலையில் உங்களுக்கு கல்வி அமையுது உங்களுக்கு. மாணவர்களுக்கு தனிப்பட்ட விஷயங்களை வந்து யார்கிட்டையும் கொஞ்சம் ஷேர் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் பணியை நீங்கள் பாருங்கள். யாருடைய விஷயத்தையும் தலையிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் விஷயத்தையும் யார்ட்டையும் நீங்கள் பேசாமல் நல்லது உங்களுக்கு. மனதில் சில எண்ணங்கள் தடுமாற்றங்கள்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு நாளாக தான் இன்னும் உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. இந்த வாசனை திரவியங்கள் பர்ஃப்யூம் சென்ட் மாதிரிலாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. புதிய வாகனம் வாங்குறதுடைய எண்ணங்கள்லாம் சில பேருக்கு மேம்பட போகுது. வாங்குங்க. அதுக்கான ஒரு முயற்சி இருந்தால் பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வாங்கி பயன்படுத்துங்க. கொஞ்சம் போட்டிகளை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தொழிலில் புது புது வாய்ப்புகள்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இதுங்க. இந்த புது தொழிலை நீங்கள் முன்னேற்ற பாதை செல்லக்கூடிய சில திட்டங்கள் ஐடியாலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மறைமுகமாக இருந்த சில எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு தானாக மறையக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பாக சில முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற நாட்களில் அதெல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கான ஒரு அடித்தளத்தை இந்த ஆடி மாதம் நீங்கள் போடலாம் நீங்கள். அதனால் ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக உங்களுக்கு. எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு கொஞ்சம் பெருமையும் ஒரு நிறைவான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடு ஒரு விதமான சுறுசுறுப்பின்மை இருக்க போது உங்களுக்கு மந்தத்தன்மை சோம்பேறித்தன்மை இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கொஞ்சம் இல்லை அதே நாளைக்கு பார்த்துலாம் சொல்லக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் உடற்பிறந்த வழியில் கொஞ்சம் நல்ல ஒரு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. தனிப்பட்ட வரவு என்ன உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள்லாம் இன்றைக்கி கிடைக்க போகுது உங்களுக்கு. கல்வி பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம், மாணவர்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சி அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் கொஞ்சம் பிரகாசமாகுது. முயற்சி பண்ணி அந்த இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதேமாதிரி கொஞ்சம் கனிவான பேச்சுக்களாக மற்றவருடைய நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் அன்பு நிறைந்த அன்புகள்லாம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனதில் கொஞ்சம் ஒரு தோற்ற புள்ளியிலும் ஒரு சிந்தனைகள் ஏற்படலாம் உங்களுக்கு. அந்த சிந்தனைகள் மூலம் சில புதிய தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம முதலீடு பண்ணலாமா, தொழிலை ஆரம்பிக்கலாம்ன்ற எண்ணங்கள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. அதனால் அதுக்கான ஒரு முயற்சியை செய்வதற்கான ஒரு நாளாக இந்த அமையப்போகுது உங்களுக்கு. வியாபாரப்பட கொஞ்சம் சிறு சிறு மாற்றங்களை செய்ய போகிறீங்க. வியாபாரத்தில் நீங்கள் இருக்கின்ற தொழிலையோ இல்லை இருக்கின்ற இடத்துலையோ சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய செலவுகள் குறைந்து உங்களுடைய வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. எதிர்பார்த்த பயணம் இருக்கும். அந்த பயணங்களில் சில அலைச்சல் இருந்தாலும் அந்த பயணத்தின் மூலம் நல்ல லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. உயர் ஒத்துழைப்புலாம் கொஞ்சம் கிடைக்கிறதால உங்களுடைய பணியில் வந்து திறமையாக செய்யக்கூடிய வாய்ப்பு ஒரு பிரகாசமாக உங்களுக்கு. அதே சமயத்தை பார்த்தா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வேலையாட்டில் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால உங்களுக்கு மனசில் ஒரு அமைதியும் திருப்தியும் கிடைக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய உடன் பணியாற்றக்கூட பணியாளர்கள் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதால ஒரு கவலை இல்லாமல் ஒரு தைரியமாக உங்கள் பணியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது உங்களுக்கு. இந்த திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய சில முயற்சிகளாக நீங்கள் எடுக்க போகிறீங்க. அந்த திறமையை வளர்த்தா தான் உங்களுடைய தொழிலை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி செல்ல முடியும் உங்களுக்கு. அதனால் சில வித்தியாசமான சில சிந்தனைகள்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு நாளாக கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்த நாளாக எனக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த திருப்பணியில் செயலில் ஈடுபட்டிருக்கலாம், பொது நிகழ்ச்சியில் ஈடுபட்டுலாம் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால உங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தக்கூடிய ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு.
கும்பராசினி பார்த்தா உங்களுக்கு சமூக பணியில் செய்யலாம் கொஞ்சம் செல்வாக்கு வரக்கூடிய நாளாக இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் எதிர்பார சில அதி அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு சனி பகவான் இருக்கிற ஒன்றில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உயர்கல்வியில் இருந்த குழப்பம்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய நாளாக இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. கடன் தொடர்பாக சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகக்கூடிய நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. மனசில் உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் சிந்தனை மேம்படக்கூடிய நாளாக இருக்கின்ற காரணத்தால் அதுக்கான ஒரு முயற்சி பண்ண போகிறேன். நீங்கள் இந்த சுபகாரியம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் முன்னேற்றம், இந்த திருமணத்துக்கான ஏதாவது அலைன்ஸ் பார்த்தீங்களா, வீடு மனை வாங்குற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக என்று உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. மொத்தத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் குறைபாடு ஏற்படலாம். ஆனால் உடலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் தாமதம் தடைகள் இருந்த நாளாக ஒன்று உங்களுக்கு அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி வந்து பார்த்தா இன்னும் உங்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு. புதிய வாய்ப்புகள் புதிய ஆர்டர்லாம் கிடைக்க போகுது. பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் கவனமாக இருங்க. செயல்பாடு கொஞ்சம் உற்சாகம்லாம் இருக்குது தான் செய்யும். அதனால் எல்லா செயல்பாடும் நீங்கள் அந்த உற்சாகத்தின் மூலம் ஈஸியாக முடிக்க போகிறீங்க. நீங்கள் கல்வி பணி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா கல்வியில் ஒரு முன்னேற்றமும் அந்த கல்வி சார்ந்த சில விஷயங்கள் நல்லா ஒரு புதிய கற்றலையும் அவங்க கண்டிப்பாக இன்றைக்கி அடைய போகிறாங்க. இன்றைக்கி உங்களுடைய பயணங்கள்லாம் உங்களுக்கு கைகூட போகுது. அந்த பயணங்களாக சில ஆர்டர்களே நல்ல ஒரு முன்னேற்றத்தை புது புது அனுகூலங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே வந்து செல்வ சேர்க்கை சம்பந்தமான சில சிந்தனைகளை மேம்பட போது, எதிர்கால சேமிப்பு பற்றி ஒரு எண்ணங்களை மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்த காரணத்தால் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் இங்கே செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. அனைத்து ராசி நாளும் இணைய நாளாக ஒரு வெற்றி நாளாக ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.